ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் அடிக்கடி பிரச்சனை, பண கஷ்டம், அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதல், எப்போ பார்த்தாலும் சண்டை, இந்த அறிகுறியெல்லாம் வாஸ்து தோஷத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள். இவற்றிலிருந்து எப்படி நாம் வெளியேறுவது, பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்பது உள்ளிட்ட முக்கிய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே தமிழர்களாகிய நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து செயல்படுவது வழக்கம். அதேபோல் வீடு கட்டுவதாக இருந்தாலும் அதில் வாஸ்து சாஸ்திரங்கள் சரியாக இருக்கின்றதா இல்லையா என்பதை பார்த்து பார்த்து வீடு கட்டுவோம். எது எது எந்தெந்த இடத்தில் இருக்குமோ அது அது அந்தந்த இடத்தில் இருக்கிறது என்பதை ஒரு முறைக்கு பல முறை சரிபார்த்து வீடு கட்டுவோம். இவ்வாறு செய்வதால் வீட்டில் மகிழ்ச்சி, பணவரவு, வாழ்க்கையில் முன்னேற்றம் இவை அனைத்தும் நிறைந்திருக்கும். இருப்பினும் நமக்கே தெரியாமல் வாஸ்து சாஸ்திரங்களில் சிறு தவறோ வீட்டில் வைக்கப்படும் பொருட்கள் உள்ளிட்டவை நம் வீட்டில் எதிர்மறையான எண்ணங்களை, அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும். இதனால் சண்டை, சச்சரவு, பண கஷ்டம் ஆகியவற்றை அதிகரிக்க செய்யும். அப்படி வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும் பொருட்கள் எவை எவை, அதனை எப்படி சரி செய்வது என்பதை பார்க்கலாம். வாஸ்து தோஷம் ஏற்பட்டுள்ளது என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? வீட்டில் வாஸ்து தோஷம் ஏற்பட்டுள்ளது என்பதை சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உறவுகளுக்குள் சண்டை, உறவினர்களுடன் ஏற்படும் பிரச்சனைகள், பண கஷ்டம், அதிகரிக்கும் மருத்துவ செலவு உள்ளிட்டவை உங்களின் வீட்டில் வாஸ்து தோஷம் ஏற்பட்டுள்ளதை வெளிக்காட்டுகிறது. இதற்கு தீர்வு காண்பது எப்படி? முதலில் ஒரு மண் விளக்கை எடுத்துக்கொண்டு பின்னர் அதில் 6 கற்பூரங்களை நெய்யில் நனைத்து மண் விளக்கில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் கற்பூரமேற்றி வீடு முழுவதும் காட்ட வேண்டும். பின்னர் எரிகின்ற கற்பூரத்தை வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதினால் கற்பூரம் எரிந்து கரைவது போல நம் வீட்டில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்து வீட்டில் மகிழ்ச்சியும் பணவரவும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் விளக்கேற்றாமல் தினமும் வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது. அத்துடன் விளக்கேற்றும் போது அதனுடன் ஒரு கிராம்பையும் வைத்து விளக்கேற்றினால் அது வாஸ்து தோஷங்களை நீக்கும் என நம்பப்படுகிறது. மேலும் இது கண் திருஷ்டியும் போக்கும் என கூறுகின்றனர். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கையில் ஒரு பணம் கூட இருக்க மாட்டேங்குது என்று கவலைப்படுவோருக்கு அற்புதமான ஐடியா. தினமும் காலையில் சில்வர் கிண்ணத்தில் 5 அல்லது 6 கற்பூரத்தை வீட்டு வாசலில் வைத்து எரித்தால் நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் 21 நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். அடுத்து வீட்டில் அதிர்ஷ்டம் சேர, வீட்டில் கஷ்டம் நீங்க அதிர்ஷ்டம் கைகூட மீண்டும் கற்பூரத்தை கையில் எடுங்கள். மண் விளக்கில் சிறிதளவு கற்பூரத்தை நெய்யில் நனைத்து அதனுடன் 2 கிராம்புகளையும் சேர்த்து எரிய விட வேண்டும். பின்னர் கற்பூரத்தை வீடு முழுவதும் காட்ட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும்.